180க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இங்கிருக்கின்ற இராணுவத்தினர் அதிரடிப்படையினர் மூலமாகத்தான் இந்த படுகொலைகள் நடைபெற்றன என்பது ஊரறிந்த விடயம். வெட்ட வெளிச்சமாக பல சாட்சியங்கள் முன்னாக நடைபெற்ற இந்த படுகொலைகள் இருந்தும் கூட இதுவரைக்கும் அந்த மக்களுக்குரிய நியாயம் கிடைக்கவில்லை, நீதி கிடைக்கவில்லை. எத்தனை அரசாங்கங்கள் மாறியிருக்கின்றன. ஜே.ஆர். ஜெயவர்தன, பிரேமதாச, அதற்கடுத்ததாக சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்க, அடுத்த டிங்கிரி பண்டா விஜயதுங்க, ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச, கோத்தபாய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க, இப்போது anura kumara dissanayake அவர்கள் வந்திருக்கின்றார்கள். ஆகவே எவர் ஜனாதிபதியாக இருந்தாலும் கூட இங்கே நீதியின் பக்கமாக அவர்கள் கண் திறக்கவில்லை என்றுதான் சொல்லப்படுகின்றது. இப்போது இறுதியாக anura kumara dissanayake அவர்கள் வந்திருக்கின்றார். அவருடைய காலத்திலாவது இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதை நாங்கள் மிகவும் எதிர்பார்ப்புடன் இருக்கின்றோம். உண்மையில் கொல்லப்பட்டவர்கள் அப்பாவிகள் என்பதும் கொன்றவர்கள் இராணுவத்தினர் அதிரடிப்படையினர் என்பதும் வெளிப்படையான உண்மை.
வணக்கம். மீண்டும் மற்றொரு செய்தியினூடாக சந்தித்திருக்கின்றோம். அனுரகுமார திசாநாயக்கவின் காலத்திலாவது நடைபெற்ற பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதில் மிகவும் எதிர்பார்ப்புடன் இருக்கின்றோம் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார்.
கொக்கட்டிச்சோலை, மகளடித்தீவு ஆகிய இரண்டு கிராமங்களில் 1987ஆம் ஆண்டிலும் 1991ஆம் ஆண்டிலும் என்று 180க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இங்கிருக்கின்ற இராணுவத்தினர் அதிரடிப்படையினர் மூலமாகத்தான் இந்த படுகொலைகள் நடைபெற்றன என்பது ஊரறிந்த விடயம். வெட்ட வெளிச்சமாக பல சாட்சியங்கள் முன்னாக நடைபெற்ற இந்த படுகொலைகள் இருந்தும் கூட இதுவரைக்கும் அந்த மக்களுக்குரிய நியாயம் கிடைக்கவில்லை, நீதி கிடைக்கவில்லை. பட்டப்பகலில் பல கண்களுக்கு மத்தியில் செய்யப்பட்ட இந்த படுகொலை நடைபெற்று 1987இல் நடைபெற்ற படுகொலையை எடுத்து பார்க்க போனால் கிட்டத்தட்ட 39 ஆண்டுகள் கழித்திருக்கின்றது. 91ஆம் ஆண்டு நடைபெற்ற படுகொலையை எடுத்து பார்க்கின்ற போது கிட்டத்தட்ட 35 ஆண்டுகள் கழித்திருக்கின்றது. ஜே.ஆர். ஜெயவர்தனாவின் ஆட்சி காலத்திலும் பிரேமதாச அவர்களுடைய ஆட்சி காலத்திலும் இந்த படுகொலைகள் நடைபெற்றன. ஜே.ஆர். ஜெயவர்தனாவின் ஆட்சி காலத்தில் லலித் அத்துலத் முதலி அவர்கள் பந்தோபஸ்து அமைச்சராக இருந்தார். பிரேமதாஸ் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ரஞ்சன் விஜயரட்ன அவர்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருந்தார். இந்த காலத்தில் இங்கு வகை தொகை இல்லாமல், அதை சொல்லப்போனால் ஒரு வகையில் பார்த்தால் 3 வயது குழந்தையிலிருந்து பெண்கள், ஆண்கள், வயோதிபர்கள் அல்ல இளைஞர்கள் என்ற பேதம் இல்லாமல் அனைவரும் தமிழர்கள் என்ற காரணத்திற்காக சுட்டுக்கொலை செய்யப்பட்டார்கள். இவ்வாறு சுட்டுக்கொலை செய்யப்பட்டும் கூட எத்தனை அரசாங்கங்கள் மாறியிருக்கின்றன. ஜே.ஆர். ஜெயவர்தன, பிரேமதாச, அதற்கடுத்ததாக சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்க, அடுத்த டிங்கிரி பண்டா விஜயதுங்க, ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச, கோத்தபாய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க, இப்போது அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் வந்திருக்கின்றார்கள். ஆகவே எவர் ஜனாதிபதியாக இருந்தாலும் கூட இங்கே நீதியின் பக்கமாக அவர்கள் கண் திறக்கவில்லை என்றுதான் சொல்லப்படுகின்றது. இப்போது இறுதியாக அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவருடைய காலத்திலாவது இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதை நாங்கள் மிகவும் எதிர்பார்ப்புடன் இருக்கின்றோம். உண்மையில் கொல்லப்பட்டவர்கள் அப்பாவிகள் என்பதும், கொன்றவர்கள் இராணுவத்தினர், அதிரடிப்படையினர் என்பதும் வெளிப்படையான உண்மை. அந்த காலத்தில் இங்கு பணிக்கு வந்தவர்கள், இந்த பொறுப்புக்குரியவர்கள் யார் என்பதும் அரசாங்கத்திற்கு நன்றாக தெரியும். எனவே சட்டவாட்சி, சமத்துவமான ஆட்சி என்று சொன்னால் இந்த கொல்லப்பட்ட மக்களுக்குரிய நீதி அல்லது அவர்களுக்குரிய தீர்ப்பு என்பது கிடைக்க வேண்டும் என்பதை இந்த இடத்தில் மிகவும் மனவேதனையுடன் கூறிக்கொள்ளுகின்றேன். இங்கு வந்திருக்கின்றவர்கள் அனைவரும் எடுத்து பார்த்தால் தங்களுடைய சகோதரங்கள், உறவுகள் போன்றவற்றை இழந்தவர்கள் தான் வந்திருக்கின்றார்கள். இதில் கட்சி வேறுபாடுகளுக்கு அப்பால் அல்லது ஊர் வேறுபாடுகளுக்கு அப்பால் பாதிக்கப்பட்ட மக்களின் பிரதிநிதிகள் இங்கு வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த இடத்தில் நான் அவர்களுக்குரிய மன ஆறுதல் ஏற்பட வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து கருத்துரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.
87ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 28ஆம் தேதி இடம்பெற்ற மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலை என்று கொக்கட்டிச்சோலை இனப்படுகொலை தான் இருந்தது. அதன் காரணம் என்னவென்றால், கிழக்கு மாகாணத்திலே அதிகூடிய மக்களை படுகொலை செய்த ஒரு படுகொலையாக கொக்கட்டிச்சோலை படுகொலை இருக்கின்றது. நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி அவர்கள் ஆட்சி ஏறி முதலாவது படுகொலையாக இதை பாரிய படுகொலையாக கிழக்கு மாகாணத்திலே இது இடம்பெற்றிருந்தது. இதற்கான அடிப்படை காரணம் என்னவென்றால், இங்கே ஒரு இறால் வளர்ப்பு பண்ணை ஒன்று எங்கள் பக்கத்தில் இருந்தது. முதலைக்குடாவை, மயிலடித்தீவை, குறிஞ்சாமுனையை அண்டிய பகுதியிலே இறால் வளர்ப்பு திட்டம் அது அமெரிக்கன் செரண்டிஃப் நிறுவனத்தினால் ஆரம்பிக்கப்பட்டு அங்கே ஒரு தொழிலுக்காக பல இளைஞர்கள் அங்கே வேலை செய்து கொண்டிருந்தார்கள். இங்கே ஒரு நடமாடும், அதாவது இங்கே ஒரு விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டு பிரதேசமாக அப்பொழுது இந்த பிரதேசம் இருந்தது. அந்த அடிக்கடி அப்பொழுது விடுதலை புலிகளின் தளபதியாக குமாரப்பா அவர்கள் தான் இங்கே அந்த தளபதியாக இருந்தார். அடிக்கடி இங்கே சுற்றி வளைப்பு இடம்பெறுவது அங்கு செல்வது. ஆனால் இங்கே எந்த ஒரு இராணுவ முகாம்களும் எங்கள் படுவாங்கரை பிரதேசத்திலே அப்பொழுது இருக்கவில்லை. ஏனென்றால் ஒரு விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டு பிரதேசம் என்ற காரணத்தினால். ஆனால் இந்த அன்று அந்த 1987 ஜனவரி 28ஆம் தேதி மூன்று முனைகளிலே இந்த ஒரு பாரிய ஒரு இராணுவ நடவடிக்கை இங்கே மேற்கொள்ளப்பட்டது. அந்த மூன்று முனை என்று கூறுகின்ற போது இங்கே வடக்கே இருக்கக்கூடிய வவுணதீவு பாலத்தினூடாக ஒரு இராணுவ நடவடிக்கை, பட்டிருப்பு பாலத்தினூடாக ஒரு இராணுவ நடவடிக்கை, வெல்லாவெளி ஊடாக ஒரு இராணுவ நடவடிக்கை இடம்பெற்று கொண்டிருந்தது. அதே நேரத்தில் அவர்களுக்கு பாதுகாப்புக்காக இரண்டு ஹெலிகள் மேலே வட்டமிட்டு கொண்டிருந்தது. அந்த ஹெலியிலே இருந்து கூட இராணுவத்தினர் ஒவ்வொரு சந்தியிலும் இராணுவத்தினரை இறக்கி இறக்கி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அறுவடை காலமாக இருந்தது. இப்பொழுது அறுவடை கொஞ்சம் பிந்தி இருக்கின்றது. அந்த 87ஆம் ஆண்டு அறுவடை ஆரம்பித்து விட்டார்கள். வயலுக்கு சென்றவர்கள், வயலிலே இருந்து வருகின்றவர்கள் எல்லோரையும் கண்ணில் கண்டவர்கள் எல்லாம் படுகொலை செய்யப்பட்டு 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 இறுதியாக இந்த மக்கள் என்ன செய்தார்கள் என்றால், ஒரு அமெரிக்க நிறுவனமாக இருக்கக்கூடிய ஒரு வெளிநாட்டு நிறுவனத்தில் அங்கு நாங்கள் சென்றால் தப்பிக்கொள்ளலாம் என்கிற ஒரு காரணத்தினால் பல்வேறுபட்ட இளைஞர்கள் அங்கு சென்றிருந்தார்கள். ஆகவே அவர்களை அவ்வாறு சுடப்பட்டு இப்பொழுது நாங்கள் இங்கே இந்த தூவி இருக்கின்ற இடத்தில் இருக்கின்ற இந்த சந்தியில் தான் ஒவ்வொருவராக கொண்டு அவர்களை அடுக்கப்பட்டு அன்று இரவு மாலை 7 மணி இருக்கும் எல்லோரையும் உளவு இயந்திரத்திலே கட்டைகள் அடுக்குவது போன்று அடுக்க வைத்து எங்கள் அம்பலாந்துறையில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கின்ற சந்தியிலே அவர்களை போட்டு எரித்ததாக வரலாறு இருக்கின்றது. ஆனால் இந்த படுகொலை இடம்பெற்றதுக்கு பிறகு ஒரு சர்வதேச அழுத்தமாக ஒரு சர்வதேச மனித உரிமை கண்காணிப்பகம் இதுக்கு ஒரு கண்டனம் தெரிவித்திருந்தது. பல்வேறுபட்ட அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டது. சர்வதேச ரீதியாக இதுக்கான ஒரு நீதி கொடுக்கப்பட வேண்டும், ஒரு விசாரணை எடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டாலும் கூட இதுவரையிலே அந்த விசாரணைகள் இடம்பெறவில்லை. இதில் ஒன்று நாங்கள் மிகவும் முக்கியமாக எங்கள் படுவாங்கரை பெருநிலத்திலே இருந்து வைத்திய சேவையை செய்து கொண்டிருந்த கந்தையாட வைத்தியர் என்று எல்லோரும் அறிகின்ற கொக்கட்டிச்சோலையிலே ஒரு வைத்திய நிலையம் இருந்தது. அவரைத்தான் முதலாவது மணல்புட்டியால் வந்தவுடன் அவருக்கு 3 மொழிகளும் தெரியும், தமிழ், ஆங்கிலம், சிங்களம். உடனே அவர் வெளியிலே வந்து ஆங்கில மொழியினால் முதலாவதாக என்ன இங்கிருக்கின்றவர் அப்பாவிகள் என்று கூறுகின்ற போது அவரையும் கொலை செய்து அவரின் இரண்டாவது மகனையும் அவ்விடத்திலே கொலை செய்துவிட்டு அவ்வாறு இங்கே வந்துதான் அந்த படுகொலை நடந்தது. இது ஒரு பாரிய ஒரு இனப்படுகொலை, ஒரு மனித படுகொலை என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆகவே இந்த பாருங்கள், இன்றைக்கு 39 வருடம், இந்த 39 வருடம் இடம்பெற்றாலும் கூட இதுவரையிலே எந்த நீதியும் இல்லை. இனப்படுகொலைக்கான நீதி இலங்கையிலும் இல்லை, சர்வதேச ரீதியிலும் இல்லை. ஆனால் ஐநா சபையில் கூட இந்த இதை முறையிட்டு கூட அதற்கான ஒரு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இதற்கு பிற்பாடு தான் 1991ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 12ஆம் தேதி இங்கே ரோந்து சென்ற இராணுவத்தினர் மீது ஒரு கன்னி வெடி தாக்குதல் அந்த இடத்திலே பக்கத்தில் இடம்பெற்றது. அதை இலக்கு வைத்து தான் இந்த மகிழடித்தீவு கிராமத்தை சுற்றி வளைத்து ஒரு நெல்லரைக்கும் ஒரு ஆலையிலே பல்வேறுபட்டவரை போட்டு எரித்து மிக ஒரு படுகொலை இடம்பெற்றது. அப்பொழுது இங்கு பாராளுமன்ற உறுப்பினராக யோசப் பரராசிங்கம் அவர்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தார். அவர் இதை சர்வதேச ரீதியாக விசாரணை ஒரு கொமிஷன், ஒரு ஆணைக்குழு அமைக்கப்பட்டது. ஆணைக்குழுவில் இங்கிருக்கின்றவர் பல சாட்சிகள் சொன்னார்கள். ஆனால் சாட்சிகள் சொன்னதுக்கு பிறகு என்ன நடந்தது என்றால், அவர்களை பயங்கரவாதத்தினால் சுடுபட்டவர்கள் என்ற ஒரு மரண சான்றிதழ் தான் கொடுப்பட்டதை தவிர அதற்கு கூட விசாரணை இல்லை. ஆகவே இவ்வாறான ஒரு இனப்படுகொலை இடந்த ஒரு ஞாபக தூவியாகத்தான் இந்த தூவி அமைந்திருக்கின்றது. இது 2000 ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தினால் ஸ்தாபிக்கப்பட்டு கட்டப்பட்டது. இதிலே பொறிக்கப்பட்டிருக்கின்ற பெயர்களை நாங்கள் பார்க்கின்ற போது இரண்டு படுகொலையும் மையம் வைத்துத்தான் இந்த பெயர்கள் இங்கே பொறிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த தொடர்ச்சியாக நாங்கள் இந்த நினைவு அஞ்சலியை செய்து கொண்டிருக்கின்றேன். என்னை பொறுத்த மட்டும் நான் 2010ஆம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக இந்த இடத்திலே 16 வருடங்களாக நான் இந்த நினைவு அஞ்சலியிலே நான் கலந்து கொண்டிருக்கின்றேன். ஆகவே இந்த எதைத்தான் கூறினாலும் இப்பொழுது நாங்கள் படுகொலை என்று கூறுகின்றோம், எங்கள் போராளிகள் படுகொலையை பற்றி கூறுகின்றோம், இனப்படுகொலையை பற்றி கூறுகின்றோம், ஊடகவியலாளர் படுகொலையை பற்றி கூறுகின்றோம், எங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் படுகொலையை பற்றி கூறுகின்றோம். இதுவரையிலே எந்த ஒரு நீதியும் எந்த ஜனாதிபதியும் செய்யவில்லை என்பது ஒரு விடயம். இப்பொழுது ஏதோ ஒரு மீட்பார் என்ற போர்வையிலே வந்திருக்கின்ற அருணகுமார திசாநாயக்கா அவர்கள் கூட இந்த இனப்படுகொலைக்கு அல்லது ஒரு நீதி கொடுக்கப்பட வேண்டும், அல்லது அரசியல் தீர்வு கொடுக்க வேண்டும், சரி பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கப்பட வேண்டும், அந்த விடயங்களை அவர் அங்கே கை வைக்கவில்லை. அவர் ஒரு பொங்கல் விழாவிலும் உலாவுகின்ற ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே நாங்கள் கேட்கின்றது, இலங்கை அரசாங்கம் யார் ஜனாதிபதியாக இருந்தாலும் எங்களுக்கான ஒரு தீர்வு ஒரு எங்களுக்கு வர முடியாது, எங்களுக்கான நீதி வர முடியாது, சர்வதேச ரீதியாக நீதி வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் தொடர்ச்சியாக சுட்டிக்காட்டிக் கொண்டிருக்கின்றோம். ஆக சர்வதேசம் இதுக்காக இவ்வாறான படுகொலைகள் லட்சக்கணக்கான மக்கள், இறுதியாக 3 லட்சம் மக்களை நாங்கள் இழந்திருக்கின்றோம், 50,000 மாவீரர்களை இழந்திருக்கின்றோம், பல்வேறுபட்டவர்களை இழந்திருக்கின்றோம், ஊடகவியலாளர்களை 43 பேர் இழந்திருக்கின்றோம், தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த 3 பேரை இழந்திருக்கின்றோம், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரை இழந்திருக்கின்றோம். ஆகவே இவ்வாறு இழப்புகளின் மத்தியிலே நாங்கள் இன்று ஒரு தீர்வுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றோம். சர்வதேசம் இதுக்கு ஒரு தீர்வை தர வேண்டும் என்பதைத்தான் இன்றைய படுகொலை நினைவிலும் அதிலே ஆத்மா சாந்தி வேண்டி பிரார்த்திப்பதுடன் அதுக்காக அந்த உறவுகளை இழந்தவர்களுக்கும் நாங்கள் எங்கள் அஞ்சலியை செலுவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
7 மற்றும் 1991ஆம் ஆண்டு காலப்பகுதியில் நடைபெற்ற இரண்டு படுகொலைகள் சம்பந்தமான ஒரு
வணக்கம். மண்முனை தென்மேற்கு பிரதேச சபையினுடைய கொக்கட்டிச்சோலை பிரதேச சபையினுடைய தவிசாளர். எங்களுடைய இந்த நாட்டிலே நடந்த மிகவும் மோசமான படுகொலைகளில் ஒன்றான இந்த மகிழடித்தீவு படுகொலை 1987ஆம் ஆண்டு முதலாம் மாதம் 28ஆம் தேதி காலையில் தொடங்கி பின்னேரம் 5-6 மணி வரையுமாக நடைபெற்ற இந்த கோர இனப்படுகொலையினுடைய இன்றைய நாள் மிகவும் எங்களுடைய இதயங்களிலே இருந்து மறவாத ஒரு நாளாக நாங்கள் இதை எதிர்பார்க்கின்றோம்.
39 வருடங்கள் நிறைவேற்றிருக்கின்றது. ஆகவே இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி, இந்த நாட்டினுடைய அரசாங்கம் இந்த தமிழ் மக்களுக்கான எந்த விதமான ஒரு தீர்வையும் இதுவரையுமே வழங்காத ஒரு சூழ்நிலை இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. ஆகவே இனிவரும் காலங்களிலாவது எங்களுடைய மக்களினுடைய இந்த துயர சம்பவத்துக்காக ஒரு நீதியை வழங்கி இனிமேலும் எங்களுடைய மக்களை ஒடுக்குமுறைக்கும் அடக்குமுறைக்குள்ளும் வைக்காத வகையிலே செயல்பட வேண்டும் என்று இந்த ஆத்மாக்களின் இன்றைய நாளிலே அன்னார்களுடைய ஆத்மா சாந்தியடைய வேண்டும் என்றும் எங்களுடைய இந்த பிரதேசத்திலே எங்களுடைய மக்களினுடைய வாழ்வாதாரம் சிறக்க வேண்டும் என்றும் எல்லாம் வல்ல தாந்தோன்றியப்பனை பிரார்த்தித்து விடைபெறுகின்றேன். நன்றி.
நினைவு தூவிது. இதிலே இந்த விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்தவர்களோ அல்லது முன்னாள் போராளிகள் அல்லது போராட்டம் சார்ந்த குழுக்களின் இந்த பேர் பட்டியலும் இதில் இல்லை. உண்மையிலே பொதுமக்களாக கொல்லப்பட்டவருடைய பேர் விவரம் தான் இங்கு பொறிக்கப்பட்டிருக்கின்றது. அதுவும் பொதுமக்களால் கட்டப்பட்ட ஒரு கட்டடம். அந்த வகையில் 1991ஆம் ஆண்டை அந்த படுகொலையை சொல்ல போனால் 1991ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 12ஆம் தேதி நானும் பாடசாலைக்கு சென்றிருந்தேன். என்னுடைய அம்மா என்னை பாடசாலைக்கு காலையிலே வெளிக்கிட்டு அனுப்பியிருந்தார். நான் மகளதீவு சரஸ்வதி வித்தியாலயத்திலே கல்வி அந்த நேரத்தில் கல்வி கற்றிருந்தேன். நான் நினைக்கிறேன் ஒரு மதியம் ஒரு மணியை போல ஒரு பெரிய ஒரு சத்தம் ஒன்று கேட்டது, வெடிச்சத்தம். அந்த சத்தத்தோடு நாங்கள் பாடசாலையில் இருந்த ஆசிரியர்கள், மாணவர்கள் எல்லோரும் வெளியேறி ஓடிவிட்டோம். அதன் பிற்பாடு நான் என்னுடைய சக மாணவனின் வீட்டிலே தஞ்சம் புகுந்திருந்தேன். அங்கு நிறைய பேர் இருந்தன. ஆனால் அந்த இடத்திலே இருக்கும்போது வெளியிலே அலறல் சத்தம், அதை போன்று நாய் உலைக்கிற சத்தம், அடோன்றதும் கொட்டியான்றதும் பல சத்தங்களாக இருந்தது. எங்களுக்கு அதை என்ன சத்தம்னு அதை புரிஞ்சு கொள்ள முடியலை. அப்போ அந்த வீட்டில் இருக்கக்குள்ள எங்களுக்கு அதால் சனம் ஓடிக்கொண்டிருக்கு எங்களை கடந்து என்னென்று ஒரு அரை மணி நேரத்துக்கு பிற்பாடான சம்பவம் இது. அப்போ பின்னுக்கு வெட்டி வராங்கன்னு சொல்லி அப்போ நான் அந்த சனத்தோட நாங்கள் அதிலிருந்தாக வெளியேறி கொக்கட்டிச்சோலை ராமகிருஷ்ண மிஷன் வித்யாலயத்துக்கு நாங்கள் இங்கிருந்து சென்றடைந்தோம். அங்கிருந்து மறுநாள் நாங்கள் அது வரைக்கும் என்னுடைய அம்மா, அக்கா, அக்காட பிள்ளைகள், என்னுடைய குடும்பம் சார்ந்து எனக்கு கவலை இருந்தாலும் அவர்களுக்கு என்ன நேர்ந்தது என்று எனக்கு தெரியவில்லை. அந்த அந்த கணம் வரை எனக்கு தெரியாது. அடுத்த நாள் கொக்கட்டிச்சோலையிலேருந்து மகளடித்தீவை நோக்கி அந்த அங்கே இருக்கிற அந்த இடம்பெயர்ந்து போன மக்கள் எல்லாம் வீடு தேடி வருகின்றார்கள். அப்போது நானும் வருகின்றேன். வருகின்ற போது அந்த பிரதான கொக்கட்டிச்சோலை மகளடித்தீவு பிரதான வீதியிலே, மண்முனை பிரதான வீதியிலே ஒரு பெரிய ஒரு கிடங்கொன்று உள்ளது இருக்கின்றது. அந்த கிடங்கிலே வளர்ச்சி இந்த மனித தலை, மண்டையோடுகள், கால், கை அப்படி துண்டு துணிகளாக சைடிலே அந்த ஓரங்களிலே இருக்கின்றது. அதை நாய்கள் இழுத்து திரிகின்றது. அதை தாண்டி தான் என்னுடைய வீட்டுக்கு போகணும். என்னுடைய வீட்டுக்கு போகின்ற போது அந்த என்னுடைய வீடு ஒரு தகரம் மேலே கோபிச்சம் தகரத்தால் அடிக்கப்பட்டிருந்தது. அந்த தகரம் அந்த கீழே விழுந்து கிடக்கிறது, வீட்டில் விழுந்து கிடக்கிறது. வீட்டிலே நெல் இருந்தது, நெல் பொறிஞ்சு கொண்டிருக்கிறது. அப்போ நான் அங்கே போனால் மகளடித்தீவு கிராமம் என்பது அப்போ ஒரு சுடுகாடு மாதிரி அப்போது ஒரு தோற்றம் அளிக்கின்றது. அப்போது நான் அங்கே நிற்கும்போது பக்கத்து வீட்டு எரிஞ்ச வீட்டிலே இருக்கின்ற அந்த அந்த வீட்டுக்காரர்கள் என்னை பார்த்து சொன்னார்கள், உங்களுடைய அம்மா அப்பா அம்மா, அக்கா, அக்காட உறவுகள், பிள்ளைகள் எல்லாம் அங்கே மில் வளவுகளே செத்து கிடக்கின்றார்கள் என்று. அப்போது நான் அங்கே அந்த மில் இருந்த வீட்டை தேடி போகின்றேன். அங்கே போனால் அதை நாங்கள் யாரும் வர்ணிக்க முடியாது. அவ்வாறு நான் அதை ஒரு என்னது திரைப்படத்தில் கூட நாங்கள் அதை பார்த்திருக்க மாட்டோம். அப்போ அவ்வாறான ஒரு சம்பவம் காட்சி. பனை மரங்களை வெட்டி எரித்து போட்டால் அது எப்படி கிடக்குமோ அதே போல் அந்த தாறுமாறாக கிடக்கின்றது. அதிலே அந்த கடப்பிலே அந்த என்ட்ரன்ஸிலே ஒரு கணவனும் மனைவி கிடக்கின்றார்கள், பிணமாக கிடக்கின்றார்கள். உள்ளே போனால் அந்த வளவு உள்ளா பிணக்குவியல். அதில் என்னுடைய அக்காவை எங்களுடைய அக்கா அந்த இறந்து கிடந்த அந்த இடத்தை அதை அந்த அந்த உடைகளை சுட்டு அதன் பிற்பாடு அதை பக்கத்தில் இருந்த ஓலை கிடுகுகளை எடுத்து போட்டு எரித்திருந்தார்கள். அதனால் அந்த சடலங்களை இனங்காண முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலை காணப்பட்டது. அப்போது என்னுடைய அக்காவினுடைய அந்த உடம்பிலே என்னுடைய அக்காவினுடைய கணவர் அத்தான் அந்த சேட்டை போட்டிருந்தார். அவருடைய சேட்டை கலத்தி போட்டிருந்தார். நான் அக்காவை இனங்கண்டேன். அதே போன்று என்னுடைய அம்மா அக்காவுடைய ஒரு 3 மாத குழந்தை, அந்த குழந்தையை நெஞ்சிலே அணைத்தபடி கீழே நிலத்திலே கிடந்தால் அதை புரட்டி பார்க்கின்ற போது அம்மாவுடைய முகம் நல்லா இருந்தது, அடையாளம் காணக்கூடிய மாதிரியும் அக்காவுடைய மகனுடைய முகத்தை அடையாளம் காணக்கூடிய மாதிரியும் இருந்தது. அதன் பிற்பாடு இது 2வது நாள் என்பதால் அந்த அந்த பொடிகளை கையால் நாங்கள் எடுப்பது கடினம். என்றால் கையை பிடித்தெடுத்தால் கையோடு வந்துடும். அப்படி அந்த சவம் பழுதாகிவிட்டது பொடி. அதன் பிற்பாடு டச்சர்லேயே அந்த பிணங்களை 2, 3, 4 சேர்த்து சேர்த்து அவரவரை உறவினர்கள் கொண்டு அதுக்கு பக்கத்தில் காளி கோயிலுக்கு பக்கத்தில் காளி கோயில் தற்போது வீரம்மா காளியம்மன் ஆலயம் என்று சொல்லப்படுகின்ற அந்த இடத்திலே அந்த வெட்டையிலே ஒரு அவரவர் கிடங்க வெட்டி அதை போட்டு அடக்கம் செய்தோம். எனக்கு அந்த ஒரு சவத்தை எவ்வாறு அடக்கம் செய்வதென்றால் அன்று தெரியவில்லை. நான் ஒரு சிறுவனாக இருந்தபோது, ஆனால் அப்போதுதான் எனக்கு பெரிய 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 கிடங்குகளை வெட்டி அந்த 4-5 பேருடைய அந்த பொடிகளை போடும்போது இவ்வாறு தான் சவங்களை பிணங்களை அடக்கம் செய்வதென்று அன்று நினைத்திருந்தேன். அதன் பிற்பாடு எங்களுக்கு இந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இந்நாள் பாராளுமன்ற உறுப்பினர் கூறியது போன்று ஒரு பெரிய கொமிட்டி ஒன்று அமைக்கப்பட்டு அந்த கொமிட்டியினூடாக விசாரணை நடைபெற்றது. நானும் ஒரு சிறுவனாக இருக்கின்ற போது என்னையும் கூப்பிட்டு அழைத்து நான் நினைக்கிறேன் மட்டக்களப்பு ஏஆபோஸிலே அந்த இது நடந்தது. என்னது அந்த விளக்கம் விமான நிலையத்திலே அந்த விளக்கங்கள் கோரப்பட்டது.
விமான நிலையத்தில்.
நாங்களும் போயிருந்தோம். எங்களை அவங்க மிகவும் உன்னிப்பாக அந்த விசாரணையை மேற்கொண்டார்கள். யார் செய்தா, எப்படி செய்தா, அந்த குண்டு வெடித்தது, அந்த அவர்களுடைய மொழி என்ன மொழியிலே பேசினார்கள் என்றெல்லாம் கேட்டார்கள். ஆனால் இதுவரையில் இத்தனை வருடம் கடந்தும் இதுவரையில் எங்களுக்கு எந்த நீதியும் கிடைக்கவில்லை. அவர்களுக்குரிய நீதி மறுக்கப்பட்டிருக்கின்றது. இது இனி வருகின்ற காலத்திலும் அவங்களுக்கு நீதி கிடைக்குமாண்டால் நாங்கள் நினைக்கவில்லை கிடைக்கும் என்று. ஆனால் இனி வருகின்ற காலமாவது எங்களுடைய மக்களுக்கு இவ்வாறான ஒரு சம்பவம் நடக்காமல் இருப்பதற்கு இனி வருகின்ற அரசுகள் அதை பாதுகாக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே நான் வினயமாக கேட்டுக்கொள்வேன்.
இலங்கையிலே இலங்கையிலே அதிகமான படுகொலைகள் நடந்திருக்கிறது. ஆனால் இந்த கொக்கட்டிச்சோலை மகிழடித்தீவு சந்தியில் நடந்த இனப்படுகொலை போல் எந்த நாட்டிலும் நடக்கவில்லை, இலங்கையிலும் நடக்கவில்லை, வேறு எந்த வெளிநாடுகளிலும் நடக்கவில்லை. எங்களுடைய இனத்தை சேர்ந்த, தமிழ் இனத்தைச் சேர்ந்த தாய் தந்தை தகப்பன் பிள்ளைகள் என்ற வயது முறை காணாமலுக்கு இளம் வயது பிள்ளை கிழவன் வயது எல்லாம் ஒரு 190க்கு மேலே படுகொலை செய்யப்பட்டு புதைக்கிறதுக்கே இடமில்லாமல் ஏற்றி கொண்டு பறித்த இடமே தெரியாமல் செய்த படுகொலை. அந்த சமயம் நான் என்ற மகன், என்ற மகளின் கணவன், என்ற மகன் கணவன் தகப்பன், எந்த ஒரே வீட்டில் 3 பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். நான் அப்போது எனது வேலை நிமித்தம் திருகோணமலையில் வந்து இருந்து கொண்டிருந்தேன். நான் கேள்விப்பட்டேன், அப்பா என்னுடைய மனைவி ராஜாவு நம்மளோட வீட்டில் 4-5 படுகொலை நடந்துட்டு நாங்கள் இந்த மக்களையே காணலை, நீங்கள் உடனே வரணும் என்று சொன்னாங்க. அப்போது நான் திருவண்ணாமலையிலிருந்தே என்னை தனி வாகனம் ஒன்றில் இறங்கி மட்டக்களப்பில் வரைத்தார்கள். ஆனால் இங்கே வர முடியாது, அவர் பாதையாலே இதால் இங்கே வர முடியாது. எல்லாம் இந்த இதெல்லாம் இப்போ நாங்கள் கேள்விப்பட்ட இதிலே எல்லாம் இரத்த வெள்ளம், இரத்த வெள்ளம் இந்த ரோட்டெல்லாம் பரவி இருந்தது. அவர்களை மேல் என்னவோ கதைச்சாங்கள், அந்த அறிஞ்சாக்களோ ஒரு மிஷின் பொட்டியில் ஏற ஏற ஒவ்வொரு ஆளாக சுட்டு வீழ்த்தினார்களாம். அப்படி அந்த இரத்த வெள்ளம் மாறும் மட்டும் இங்காலே எங்களை இங்கே எங்களுடைய கிராமங்களுக்கு எடுக்கவில்லை. ஒரு 15-10 நாட்களுக்கு பிறகுதான் நாங்கள் இங்கே வந்து பார்த்தோம். எல்லாம் இந்த தார் உள்ளே வெள்ளம் ஓடி, இரத்த வெள்ளம் ஓடி தார் ஊற்றி பூசி அந்த இரத்தத்தெல்லாம் மாற்றி வச்சிருந்தாங்க. அப்படியான ஒரு படுகொலை இங்கே இந்த கிராமத்தில் நடந்து இன்றைக்கு இந்த 29-30 வருஷங்களாகுது. எங்களோட மக்கள் என்ற நிலைமையை நாங்கள் என்ற மகன் சிவானந்தா வித்தியாலயத்திலே ஓயல் வகுப்பு படித்து கொண்டிருந்தவர் 18 வயது மகன், அதே மகள் என்ற மகன் கணவன், என்ற மகன் கணவன் அப்பா எல்லாரும் மோசமானார்கள். இப்படியான ஒரு படுகொலை நடந்த இந்த இடத்திலே நாங்கள் இன்னும் இன்னும் அந்த என்றாலும் எங்களோட அந்த உறவுகள உடல் எங்கே புதைக்கப்பட்டது, எங்கே இறக்கப்பட்டது, எங்கே சுடப்பட்டது என்றதை நாங்கள் இன்னமும் அறியவில்லை. அவர்களுடைய ஆனோடியால் இப்படியான ஒரு படுகொலை இந்த கிராமத்தில் நடந்தது. இன்றைக்கு இந்த 29 வருடங்களுக்கு எங்களை மக்கள் இழப்புக்கு எந்த எத்தனையோ ஜனாதிபதியோ எத்தனை பிரதமரோ வந்தாலும் என்ன நடந்தது, இது ஏன் என்ற விசாரணை இன்னொரு நடவடிக்கை இந்த கிராமத்திலே எங்கேயும் எடுக்கவில்லை. ஆனால் இனிமேலும் இந்த எடுத்துத்தான் என்ன, எங்களோட பணம் தேவைப்படாது. ஆனால் எங்களோட இனம், எங்களோட மதம், எங்களோட மக்கள் போனது தான் கவலை. என்னவோ இன்னும் இன்னும் இந்த அரசாங்கம், இப்போ வந்திருக்க அரசாங்கம் தமிழ், சிங்களம், முஸ்லீம் என்ற வேறுபாடு இல்லாமல் தான் நடத்தி கொண்டு இருக்கிறார் ஜனாதிபதி அவர்கள். இழந்த மக்களுக்கு நாங்கள் திருப்பி மக்கள் எடுக்க போகிறது இல்லை. அவர்கள் இன்னும் மேலும் இந்த இப்படியான படுகொலைகள் இலங்கையில் ஏற்படாத வண்ணம் பாதுகாத்து இனம் என்றது மூன்றினமும் தமிழ் இன மூன்றினமும் ஒரே இனம் என்று சிந்தித்து நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்றதுதான் எங்களுடைய சந்தோஷமான கேள்வி. எனவே இப்படியானது இனிமேல் நடக்க கூடாது என்பது வேறுபாடு, இன வேறுபாடு இல்லாமல் ஆட்சியை நடத்தி மக்கள் நன்மை பெற வேண்டும் என்றுதான் எங்களுடைய நோக்கம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இலங்கை தமிழரசு கட்சியினுடைய களுதாவளை வடக்கு வட்டாரத்துடைய உபதலைவர் என்கின்ற சார்பிலே இன்று உணர்வு ரீதியாக இந்த படுகொலை நிகழ்வுக்கு அஞ்சலி செலுத்த வந்திருக்கின்ற எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இந்த வேளையிலே வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உண்மையிலே இலங்கையிலே பல படுகொலைகள் நடந்திருக்கின்றது. எத்தனையோ உயிர்களுடைய எல்லாம் இழந்திருக்கின்றார்கள் தமிழ் சமூகங்கள். ஆகவே இந்த படுகொலை என்பது எல்லோருடைய மனங்களிலும் ஒரு மறையாத ஒரு படுகொலையாக என்று 39 வருடங்கள் கடந்தும் நினைவில் இருக்கின்ற ஒரு படுகொலையாக இருக்கின்றது. உண்மையிலே இந்த படுகொலை நடந்த சம்பவத்திலே பல உறவுகள் வந்து இந்த நினைவினை அஞ்சலி செலுத்தி கொண்டிருக்கின்ற வேளையில் ஒரு சிறிய ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. ஒரு நண்பருடைய அழைப்பின் பேரிலே நானும் இந்த அஞ்சலி செலுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்திருந்தது. உண்மையிலே இலங்கையிலே பல ஆட்சி முறைகள், ஆட்சியாளர்கள் இலங்கையை ஆண்ட போதிலும் எத்தனையோ படுகொலைகள் நடந்திருக்கின்றது. எந்த விதமான படுகொலைக்கும் எந்த விதமான தீர்வுகள் இதுவரையிலும் கிடைக்கப்படவில்லை. அதுபோன்று எங்களுடைய இறுதி யுத்தத்திலே பல லட்சக்கணக்கான மனிதர் உடல்களை, எங்களுடைய தமிழ் மக்களுடைய உடல்களை நாங்கள் இழந்திருக்கின்றோம். அதுபோன்றுதான் இந்த படுகொலையும் 39 வருடங்களை தாண்டியும் எந்த அரசினாலும் ஒரு தீர்வு வழங்கப்படாத ஒரு படுகொலையாக இருக்கின்றது என்பதை நாங்கள் இந்த இடத்திலே கூறி, எனவே இந்த செய்தியை உலகறிய செய்கின்ற ஊடக நண்பர்களுக்கும் இந்த வேளையிலே எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.